வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். விக்கிரவாண்டியில நடந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இவரினுடைய பெயர் மோகன்ராஜ். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கிருஷ்ணகிரியின் மத்திய மாவட்ட செயலரா பணியாற்றிட்டு இருக்கிறார். இவரும் அதே கிருஷ்ணகிரி பகுதியை சார்ந்த மேற்கு மாவட்ட செயலரான கோவிந்தராஜ். இவர்கள் இருவருமே கடந்த ஒரு வார காலமாக விக்கிரவாண்டியில நடக்கக்கூடிய இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளரான திரு சி அன்புமணி அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை மேற்கொண்டு பல்வேறு கிராமங்களுக்கு சென்று வாக்குகளை சேகரிப்பதற்கான பணிகளை தொடங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதே போலதான் நேற்றைய தினம் என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இவங்க வழக்கம் போல பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் வாக்கு சேகரிக்கக்குள்ள அங்க நடந்த ஒரு சம்பவம் தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. திமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய குண்டர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக புடவை, ஜாக்கெட்டு, வேட்டி, சட்டை, அது இது லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே விநியோகம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அதே போல இவர்கள் சென்ற பகுதியில திமுகவினர் காசு கொடுப்பதற்காக டோக்கன் கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, உடனடியா அந்த திமுகவினுடைய குண்டர்களை அதே இடத்துல தடுத்து நிறுத்துறாங்க. அதே இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. தார்மீக ரீதியா, ஜனநாயக ரீதியா இங்க தேர்தல் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் இப்படி பண்ணீர்களே, இதெல்லாம் நிறுத்துங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நாங்க வந்து தேர்தல் ஆணையத்திட்ட புகார் தெரிவிப்போம், நாங்க காவல்துறை சொல்லுவோம்னு சொன்னதுக்கு அதை திமுகவை சார்ந்த குண்டர்கள், ஆளுங்கட்சியே நாங்க தான்டா, ஆளுங்கட்சியே நாங்க தான், உன்னால என்ன பண்ண முடியும், எஸ்பி கிட்ட போவியா, போய் சொல்லு, தேர்தல் நடத்துறாரு அவர்கிட்ட போய் சொல்லுவியா, டிஆர் கிட்ட போய் சொல்லுவியா, கலெக்டர்கிட்ட சொல்லு, யார்கிட்ட போய் சொல்லு சொல்லு, எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர்கள் மீண்டும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க தட்டி கட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் என்பது ஏற்பட்டு இரண்டு தரப்புமே பிரிஞ்சு போகுது. ஆனா இந்த விஷயம் அந்த களத்திலேயே அந்த இடத்திலேயே முடிஞ்சிருந்தான்னு பார்த்தா அது முடியல. ஏன்னா திமுகவை சார்ந்த குண்டர்கள் அசோக், வினோத், இன்னும் ரெண்டு மூணு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, இதை விடக்கூடாது, இருந்தாலும் நம்ம வந்து விட்டுறக்கூடாது, நம்மளே வந்து எடுத்து கேள்வி கேட்டான்னு சொல்லிட்டு இவரை வந்து பின்தொடர்றாங்க. எங்க தங்கியிருக்கிறாங்க, எந்த ஊருக்காரங்க, எப்படி போறாங்க, எந்த வண்டியில போறாங்கன்னு சொல்லிட்டு இவரை வந்து முக்கியமா எல்லா இடத்துலயுமே ஆள் வச்சு நோட்டம் விட்டு அன்று இரவு மோகன்ராஜ் அவர்களும் கோவிந்தராஜ் அவர்களும் தங்களுக்கான தேர்தல் பணிக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு பணிகளை முடிச்சுட்டு ரூமுக்கு போறதுக்காக கார்ல போயிட்டு இருந்திருக்கிறாங்க. செஞ்சில இருக்கக்கூடிய அருண் லாட்ஜ்க்கு நைட் ஒரு எட்டு எட்டே காலுக்கு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த திமுகவை சார்ந்த குண்டர்கள் இவர்களை பின்தொடர்ந்து இவர்கள் தங்கியிருந்த அந்த அருண் லாட்ஜிலேயே இவரையும் கோவிந்தராஜ் அவர்களையுமே கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. நீங்க அந்த புகைப்படங்களை பார்க்க தொடங்கும் இந்த இடத்துல பாருங்களேன், எப்படி இருக்குன்னா இந்த காயங்கள் பல்லால கடிச்சு வைப்பானுங்கல்ல அந்த மாதிரி இருந்திருக்குது. அந்த மாதிரி இந்த காயங்கள் எல்லாமே இருக்குது. இவருடைய கழுத்து பகுதியில, இவருடைய நெஞ்சு பகுதியில, தொண்டை பகுதியிலன்னு சொல்லிட்டு கடுமையான தாக்குதல். மேலும் வந்து நீ வந்து தட்டு கேப்பியா தட்டு கேப்பியான்னு சொல்லிட்டு போட்டு அவரை அடிச்சிருக்கிறாங்க. பெரிய அளவுல உள்காயங்களும் உடல் வீக்கங்களுமே ஏற்பட்டிருக்கின்றது. உடனடியாக என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, தகவல் அறிஞ்சு அருகாமையில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாமே ஓடி வர அந்த திமுக குண்டர்கள் அந்த அசோக், வினோத் அவனுங்க கூட கிட்டத்தட்ட பத்து பேர் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேர் அடிக்கிறதுக்கு எப்படி பிரச்சாரம் முடிச்சுட்டு போறாங்க, ஆள் அடிப்பா இருப்பான்னு சொல்லிட்டு அவன் பத்து பேரை கூப்பிட்டுட்டு பிளான் பண்ணி வந்து இவங்களை தாக்கிட்டா. பாமகவினர் வந்தமே தலைதெறிக்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியா பாட்டாளி மக்கள் கட்சியினர் இவர்களை மீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில அனுமதிச்சு முதலிலிருந்து அவருடைய முழுமையான உடல் சோதனைகளை மேற்கொள்றாங்க. இதனை கடந்து பார்த்தோம் அப்படின்னாக்க, அங்க இருக்கக்கூடிய தேர்தல் பிரமுகரான வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளராக இருக்கிறார். அவருக்கு இந்த தகவல் செல்லவே அவர் எல்லா ஆதாரத்துடனும் இவர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில காவல்துறை கிட்ட அந்த புகார் மனுவையும் தேர்தல் ஆணையத்துக்கிட்டுமே எடுத்துட்டு போயிருக்கிறார். ஆனா இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது, எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. டெய்லியும் பார்த்தோம் அப்படின்னா அந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு பெரிய கலவரம் நடந்துகிட்டே தான் இருக்குது. திமுக பாமக முதல், பாமக திமுக முதல், இருவரும் நேருக்கு நேராக மோதிக்கொண்டனர். அவங்களுக்கு போராட்டம் செய்யறாங்க, இவங்களை போராட்டம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விடயங்கள் என்பது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு இந்த திமுக காரனுக்கு நெஞ்சகரத்து இருக்கும். ஏன்னா தேர்தல் பணிக்காக தான் நீ வந்திருக்கிற, தேர்தல் பணிக்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வருது. நீ வந்து ஒரு தேர்தல் பணி செய்யக்கூடிய இடத்துல டோக்கன் ஏன்டா கொடுக்குறீங்க தட்டி கேட்டா நீ அடிக்கிறன்னா திருப்பி நாங்க அடிச்சா என்ன வருது சொல்லு? திருப்பி நாங்க எங்களுக்கு என்ன அடிக்க தெரியாதா? எங்க தலைவர் அப்படி எங்களை வழி நடத்தல, இல்லைன்னா அந்த பத்து பேர் அந்த இடத்த விட்டு நீ போயிருக்க முடியாது. அவருக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுது, ஒரு நீங்க பண்ற தப்ப தாண்டா தட்டி கேட்டாரு, வேற ஏதாவது பண்ணாரா? அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா அவருடைய குடும்பத்தாருக்கு யாரா பதில் சொல்லுவா? உங்களுக்கு என்னடா அப்படி நீ திங்க பண்றதே திருட்டு அயோக்கியத்தனம், உங்களுக்கு என்னடா அவ்வளவு வலிக்குது? இன்னைக்கு தேர்தல் அதிகாரிகளும் காவல்துறையினரும் விக்கிரவாண்டியில என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. தொடர்ந்து பிரச்சனை நடக்குது. ஆனா எத்தனை எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சுன்னு தெரியல, எத்தனை திமுகவை சார்ந்தவர்கள் சிறையில் இருக்கிறாங்கன்னு தெரியல, ஒண்ணுமே தெரியல. இப்போ பாலு அவர்கள் போயிட்டு கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கான்னா ஒண்ணு கிடையாது. அவன் தான் அப்பயே சொல்லிட்டானே, நான் ஆளுங்கட்சிக்காரன், எங்க தலைவர் இருக்கிறாரு, நீ எஸ்பி கிட்ட சொல்லுவியா டிஎஸ்பி கிட்ட சொல்லுவியா? களத்துல சொல்றான்ல, இவங்க போய் தட்டி கேட்கறாங்க. அப்ப அவன் சொல்றான், என்ன சொல்றான், நீ ஆள், நான் ஆளுங்கட்சி, நீ யார்கிட்ட போகணுங்கிற, கலெக்டர்கிட்ட போறியா, எஸ்பி கிட்ட போறியா, தேர்தல் அதிகாரி கிட்ட போறியா, யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லு, இப்போ ரெக்கார்டு எடுத்துக்க, ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க தாங்க எல்லாமேங்கிறான். அப்ப இவனுங்க சொல்றதும் இப்போ இவங்க தட்டி கேட்கக்குள்ள அவனுங்க சொல்றதும் அங்க நடக்கிறது ஒன்னா தானே இருக்குது. அப்ப அங்க தேர்தலை நடத்த தேவையில்ல. திமுக தயவு செய்து அறிவிச்சு கொடுங்க. எதுக்கு வெட்டியா எங்க கட்சிக்காரங்களை நீங்க இது பண்ணுவீங்க, போவீங்க, வருவீங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களை கொடுமைப்படுத்துவீங்க, தேவையே இல்லை. தேர்தல் வேணாம், ஒண்ணு வேணாம், தேர்தலை திமுக வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு நீங்க வழக்கம் போல போய் திமுகவுக்கு ஜால்ரா அடிங்க. இதே நிலை தொடர்ந்தால் விக்கிரவாண்டியில மிகப்பெரிய அளவுல ஒரு இஷ்யூ அப்படின்றது கிரியேட் ஆகும் அப்படிங்கறதான் எல்லாருடைய எண்ணமாவுமே இருக்குது. ஒரு ஒரு தாக்குறாங்க, ஒருத்தவங்க பாதிப்புக்குள்ளாகிறாங்கன்னா உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களை ஆதரவாக உண்மையை கண்டறிந்து காவல்துறையினர் எதிர்தரப்பு எவனா இருந்தாலும் சரி, எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, அவனை கைது செய்யணும். ஆனா செய்யறது இல்லை. ஏன்னா அவனுக்கு அந்த குண்டர்கள் சொன்ன மாதிரிதான் ஆளும் கட்சியினுடைய அந்த அதிகாரமும் அந்த அந்தஸ்தும் இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியல. இது வந்து கேடு கட்ட வெக்கமான செயல். இதுக்கு பேர் எலெக்ஷனே கிடையாது, இதுக்கு பேர் எலெக்ஷனே கிடையாது, தேவையே இல்லாத ஒண்ணு. ஏன் மக்களினுடைய வரி பணத்தை வீணாக்குறீங்க? விட்டுட்டு போயிடுங்க, போயிடுங்க. ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா கையில ஏதாவது அறுபது ரூபா எடுத்து வந்து அவரை வெட்டி போட்டானுங்கன்னா என்ன பண்றது? தேர்தல் அதிகாரி பதில் சொல்லுவாரா? நாளைக்கு அதிகபட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நிவாரணம் அறிவிப்பீங்க, அதை வச்சு என்ன பண்ண அந்த குடும்பம்? தொடர்ந்து இது போன்ற செயல்களை திமுக அங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்தாவிடில் பாட்டாளிகள் கட்டுப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.